பல்லடம் சாலையில் ஆட்டோ ஸ்டாண்ட் அமைக்க இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பாக கலெக்டரிடம் மனு. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாளான இன்று இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் சார்பாக மாநில செயலாளர் வி.எஸ். செந்தில்குமார் ஆலோசனையின் பேரில் மனு அளித்தனர். அந்த மனுவில் 1/4/2023வது வருடம் முதல் தற்போது வரை பல்லடம் சாலை டிகேடி மில் பஸ் ஸ்டாப் அருகில் 15க்கும் மேற்பட்ட நபர்கள் ஸ்டாண்ட் அமைத்து வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி வந்துள்ளோம். கடந்த 2 மாதத்திற்கு முன்பாக புதிதாக தனியார் மருத்துவமனை அருகில் பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்டது. அன்று முதல் எங்களுக்கு ஒரு சில வாடிக்கையாளர்கள் வந்து சென்றனர். எங்கள் ஸ்டாண்டுக்கு எதிர்ப்புறம் சில ஆட்டோ ஓட்டுநர்கள் நாங்கள் ஆட்டோ நிறுத்தக்கூடாது என்று மிரட்டி வந்ததாகவும் இது பற்றி வீரபாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். ஆனால் எங்களை காவல் நிலையத்துக்கு வரவழைத்து எங்களிடம் அந்த பகுதியில் ஆட்டோ நிறுத்த மாட்டோம் என்று எழுதி வாங்கிக் கொண்டார்கள். எனவே மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு அந்த இடத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் அமைக்க அனுமதி அளிக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர். இதில் இந்து ஆட்டோ முன்னணி துணைத் தலைவர் மனோஜ்குமார், மாவட்ட செயலாளர் கண்ணன், நகர செயலாளர் டி.கே.டி. ராஜா, கிளை தலைவர் பாலமுருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.